கம்மியாக தான் இருக்கும்.
ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்றைக்கி ரசம் செய்ய போகிறோம் பாருங்கள். சூப்பர் ரசம் இருக்குது.
சீரகம் இருக்கா மாட்டேன்.
இது என்ன ரசம் பாருங்கள், மிளகு ரசம். என்ன மாஸ்டர்?
மிளகு ரசம்,
மிளகு ரசங்கன்னா மிளகு ரசம் பாருங்கள், ஆரம்பிக்க போகிறோம். இப்போ இதில் என்னென்ன மிக்சிங் பண்ணியிருக்கீங்க மாஸ்டர்?
புளி, தக்காளி, மஞ்சள் பொடி, உப்பு.
புளி, தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு, இது ரெண்டும் எல்லாம் மிக்ஸ் பண்ணி 4 ஐட்டம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்காரு பாருங்கள்.
உப்பு 4 ஐட்டம்.
மஞ்சத்தூள் எல்லாம் போட்டிருக்காரு, புளி போட்டிருக்காரு, தக்காளி போட்டிருக்காரு, உப்பு போட்டுறாரு. இந்த 4 ஐட்டம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாரு. ஓகே நண்பா, இப்போ போட்டு இப்போ கரைச்சி வச்சுருக்காரு. இப்போ இதில் வந்து இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து கிரைண்டு பண்ண போகிறோம். இதில் என்ன மிளகு, ஜீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை, இந்த ஒரு 4 ஐட்டமும் இருக்குது இதில்.
பச்சை மல்லி இலை. மல்லி போடணும்.
ஓகே நண்பா, இப்போ வந்து மல்லி, முழு மல்லியா, முழு மல்லி போடுறாரு நண்பா. இப்போ மிக்சியில் இது அரைச்சி வச்சுருக்காங்க. இது வந்து தாளிக்கும் போது போடுவீங்களா?
ம்.
பாருங்க நண்பா, இதுதான் நம்மளோட பேச்சுலர் ரசம். நாங்கள் பேச்சுலரில் கல்யாணம் ஆயிடுச்சு. இங்கே ஃபாரினில் வந்து பேச்சுலரு, இவரும் பேச்சுலர் இல்லை, இவரும் கல்யாணம் ஆயிடுச்சு.
நான் தான் பேச்சுலர்.
யாருங்க அதுதான் பேச்சுலரு.
பொண்ணு இருந்தால் சொல்லுங்க.
பொண்ணு இருந்தால் சொல்லுங்க சொல்கிறார் அவர் மாஸ்டரு. பொண்ணு வேணுமா அவருக்கு? ஓகே நண்பா, பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்க இருந்தால் எனக்கு கொஞ்சம் ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். அதே மாதிரி ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பா. ஓகே நண்பா, பாருங்கள், இந்த பாருங்கள். இப்போ இதில் மல்லியும் போட்டார். ஓகே நண்பா, முள்ளு மல்லி போட்டிருக்காரு. இப்போ இது வந்து கிரைண்டு பண்ணுறோம் ஃபுல்லாக.
ஃபுல்லாக போடுறவா?
ஆமாங்க. ஓகே நண்பா, இப்போ மல்லி போட்டிருக்காரு. உங்களுக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுங்க. இது என்ன ஒரு 50 கிராம் இருக்குங்களா? அவ்வளோ இருக்காது, 10 கிராம் இருக்குமா?
ம்.
தகுந்தாப்புல நீங்கள் போட்டுங்க நண்பா. ஓகே, நம்மளுக்கு குவான்டிட்டி சொல்ல தரல முடியல.
லாஸ்ட் காய லாஸ்ட் காய.
என்ன அசஃபைட்டியா, இந்த பாருங்க, அசஃபைட்டியா பெருங்காயம் பொடி. ஓகே நண்பா, இந்த இது கண்டிப்பாக போட்டால் தான் டேஸ்ட் வரும் ரசத்தில். அப்படி தானே மாஸ்டர்?
ம்.
அசஃபைட்டாவை போடாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா டேஸ்ட் வராது. பெருங்காயம் கண்டிப்பாக வேணும் ரசத்துக்கு. பெருங்காயம் போடாமல் இருக்கும் பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த ஒரு டேஸ்ட் வராது. ஓகே நண்பா, இதுதான் கான்செப்ட். இப்போ ரசம்
வச்சு.
ஃபஸ்ட்டு போடுறீங்க. இப்போ வந்து பூண்டு போட்டிருக்காரு தோலோட. இது போட்டால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு வரும். பூண்டு கண்டிப்பாக போட்டாகணும், மிளகு கண்டிப்பாக போட்டாகணும். ஓகே நண்பா, இப்போ பாருங்கள், இப்போ அரைக்க போகிறாரு பாருங்கள் நண்பா. இப்போ வந்து இப்போ ஆன்லைனில் புதுசாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஓகே நண்பா, இந்த பாருங்கள், இந்த இப்போ புதுசாக வந்தது 150 ரியாலு. அப்புறம் டெலிவரி பைசா வந்து சேர்த்து 170 ரியாலாம்.
170. 170.
பாருங்கள், மாஸ்டர் தான் வாங்கினார். அப்பப்போ நானும் யூஸ் பண்ணிக்குவேன். ஓகே நண்பா, இப்போ எனக்கு உடம்பு சரியில்லைங்க நண்பா, எனக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் வந்துருச்சு. அதோட சரி உங்களுக்கு நான் எடுத்து போகணுன்னு சொல்லி நான் வந்திருக்கேன். இந்த பாருங்கள், இப்போ மிக்சியில் அரைக்க போகிறாரு. சவுண்டு ஓவராக இருக்கும், நான் கட் பண்ணிடுறேன்.
நான் ஒரு
பாருங்கள் நண்பா, இந்த மாதிரி அரைச்சா போதும். ரொம்ப வந்து பவுட்ரு மாதிரி அரைக்கக்கூடாது, பேஸ்ட்டு மாதிரி அரைக்கக்கூடாது. இந்த அளவு, இந்த பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும்.
வாசனை நல்லா இருக்கும். இன்னும் ஒரு அடி அடிக்கணும் லைட்டாக.
ஓகே நண்பா, இன்னும் ஒரு அடி அடிச்சுக்கணும்னு சொல்கிறாரு.
நல்ல சரன்னு ஒரு ரெண்டு சுத்துலேயே இதாயிடுச்சுங்க.
பாருங்க நண்பா, புது மிக்சி செமையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள் சவுதியில் இருக்கவங்க. ஓகே நண்பா, அது 6 பிளேடு. பாருங்க நண்பா, இப்போ இதில் மிக்ஸ் பண்ணுறாரு. நீங்கள் நெருப்புலலாம் எதுவுமே நீங்கள் ஏற்ற தேவையில்லை. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டுருங்க.
தாளித்து ஊற்றிட வேண்டியதான்.
தாளித்து ஊற்றிட வேண்டாம் தானே. இப்போ இது வந்து சூடு பண்ண மாட்டீங்க, கொதிக்க விடுவீங்களா?
அதான் தாளித்து ஊற்றிருக்கான்.
தாளித்து ஊற்றிட்டு தான் கொதிக்க விடுவீங்களா? ஓ, அதுக்கப்புறம் கொதிக்க விட்டுட்டு தாளிக்க மாட்டீங்க? முடியும். பாருங்கள் நண்பா, எனக்கு இப்போ தான் அதுக்கப்புறம் கொதிக்க விடுவீங்களா?
தாளித்து இதில் ஊற்றிட்டு லைட்டாக அந்த முறை பொங்கி வரையில் ஆஃப் பண்ணி.
ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள் நண்பா, அப்புறம் கொத்தமல்லி வச்சுருக்கீங்களா மேலே போடுறதுக்கு?
இந்த இருக்கும்.
கொத்தமல்லி வச்சுருக்காரு, கருவேப்பிலை வச்சுருக்காரு. இது தாளித்து போடுறதுக்கா இல்லை மேலே கார்னிஷ்கா? ஓகே நண்பா, பாருங்கள், கொத்தமல்லி வச்சுருக்காரு, கருவேப்பிலை. சும்மா 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செய்கிறோம், அது 3 பேர்.
வண்டியில் ஓட்டிக்கிட்டு காயப்பொடி
இதை பாருங்கள், அசோஃபைட்டா போட்டாச்சு. ஓகே நண்பா, ஓரளவு போடுங்க, ரொம்ப போட தேவையில்ல. பெருங்காயம் எதுக்கு போடுறது மிஸ்டர்?
ஜீரணம்.
ஜீரணத்துக்காக போடுறாங்களா? அசோஃபைட்டா நல்லா ஜீரணமாயிரும்.
பித்தம் எதுவாக இருந்தாலும் போயிடும்.
பித்தம் இதெல்லாம் போயிருமா, ஜீரணமாகறதுக்காக போடுறாராம். ஸோ இது கொஞ்சம் ஸ்பூனில் ஒட்டிக்கிச்சு. ஸோ அதனால் ஓகே நண்பா, ரெடி ஆகிடுச்சு. இப்போ அவ்வளோதான்.
தாளிக்கிறதுக்கு
ஓகே நண்பா, பாருங்கள், இப்போ ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. தாளிச்சிட்டு தான் அதை கொதிக்க விடணுமா ரசம்.
இல்லை இல்லை, இந்த சைடு கொதிக்க விட்டுருவோம்.
இந்த பாருங்கள், இப்போ கொதிக்க விட்றாராம். மனசு மாறிட்டார் நண்பா.
வயிறு வேறு பசிக்கு.
கொதிக்க விட்றாரு. கொதிக்க விட்டாச்சு நண்பா. அதை பாருங்கள், இப்போ கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது வந்து கொஞ்சம் சூடாகிட்டுருக்கு. ஃப்ரை பண்ணி ஆயில் பார்த்தீங்களா, கொஞ்சம் நல்லா காயணும், தண்ணி வரும் வற்றுது. இப்போ இதுவும் ஏற்றியாச்சு, ஃப்ரை பண்ணியாச்சு. இதுவும் வந்து இப்போது பற்ற வச்சாச்சு. ஓகே நண்பா, முன்னாடி அப்படி சொன்னார், தாளிச்சிட்டு ஏற்றுவோன்னு. இப்போ ஏற்றிட்டாரு, அப்புறம் தாளிச்சிட்டு அப்படியே ஊற்றிடுவார் மேலே. ஓகே நண்பா, இப்போ ஆயில் ஊற்றுறாரு. ஆயில் வந்து தகுந்தாப்புல ஊற்றிக்கங்க. ஓகே நண்பா.
ஏன் கடுகு உளுந்தம்பருப்பு தான் போடுவாங்க.
பருப்பு போடணும். பாருங்க நண்பா, இப்போ கடுகு போட்டார், எண்ணெய் காஞ்சிடுச்சு. தெரிக்குங்க அது. இப்போ இது நண்பா, இது தெரிக்கும். ஸோ இதனால் கொஞ்சம் நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸு ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
நண்பா இப்போ இதை போட்டார். உளுந்தா அது
கடுகு பருப்புன்னு சொல்லுவோம் தெரியும்.
கடுகு அதான் சேர்த்து உளுந்து தான் அது. வெள்ளை உளுந்து போட்டிருக்கு, கருப்பு உளுந்து போட்டிருக்கோம். யாருங்க இப்போ தாளிச்சிடுவார். இப்போ காஞ்ச பச்சை மிளகா, இப்போ கருவேப்பிலை கழுவிட்டீங்களா? கருவேப்பிலை போட்டார்.
கருவேப்பிலை அதுக்குள்ளே தேவை முடியாது.
கருவேப்பிலை இருக்கே, எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்போ எங்கேருந்து அங்கே தானே இருக்கீங்க? பாருங்கள் நண்பா, நான் கருவேப்பிலை கொண்டு வரலன்னு சொல்லியிருக்காரு. கருவேப்பிலை நான் இப்போ கொண்டு வந்துட்டேன். ஆக்சுவலி என் சைட்டில் கம்பெனியில் அங்கே வளையுது. ஆக்சுவலி அங்கே மொபைல் அலோடு இல்லை, கம்பெனி அலோடு இல்லை. அது எடுத்தோன்னா பெரிய பிரச்சனையாகும். ஸோ அப்பப்போ கருவேப்பிலை நான் தான் கொண்டு வர்றது, இங்கே மாஸ்டருக்கு கொண்டு வந்து கொடுக்குறது. ஓகே நண்பா, தாளிச்சிட்டாரு. இப்போது நம்ம இதில் போடுறோங்க. கொதிக்கும். ஸோ அதனால் நானும் வந்துட்டேன். தாளிச்சிட்டாரு, போட்டார். ஸோ இதில் கொஞ்சம் ஊற்றி மிளகு ரசம் தானே இது மாஸ்டர்?
ஆமாம்.
மிளகு ரசம், மிளகு ரசம் நண்பா. இது பாருங்கள், அதை ஊற்றினதுக்கப்புறம் கொதிக்குது. ஓகே நண்பா, இப்போது ரசம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ ரெடி ஆகலை, ரெடி ஆகிட்டுருக்கு. ஃப்ளேம்லேயும் போட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது ஃப்ளேமு. ஓகே நண்பா, இப்போ வந்து இந்த கொத்தமல்லி மேலால் அப்படியே தூவி விட்டு வரேன். ஓகே நண்பா,
நோ ப்ராப்ளம்.
இப்போ கொத்தமல்லி போடுறாரு நண்பா, பாருங்கள்.
காம்புகள்
ஓகே நண்பா, இப்போ ரெடி ஆகிடுச்சு, ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு கொதி வந்தானே எடுத்துருவார். கொஞ்சம் ஸ்பீடாக வைப்பீங்களா ஃப்ளேமு, இல்லை அப்படியே தானே?
மெதுவாக தான்.
ஓகே நண்பா, இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. இதுதான் அந்த கொதி வந்தோன்னே அப்புறம் எடுங்க. ஆக்சுவலி வந்து கொத்தமல்லியை வந்து கையில் என்ன சொல்கிறது, கையில் வந்து பிச்சு போடுவாங்க கொத்தமல்லி, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க நண்பா. கத்தியில் அந்த கத்தி இதுலலாம் யூஸ் பண்ணாதீங்க. ரசத்துக்கு மட்டும் லாஸ்ட்டு டைமில் கொத்தமல்லியை வந்து கையில் பிச்சு போடுங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜப்பார் பை ஸ்டைலில் பண்ணுறோம் நம்ம. ஓகே நண்பா, ஓகே நண்பா, கொதிச்சிட்ருக்கு பாருங்கள்.
உப்பு பாருங்க.
ஸோ இதுதான் மிளகு ரசம், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக கிடைக்கும். கொதிச்சிட்ருக்கு. ஒரு கொதியல் வந்தால் இறக்கிறவனு தான். ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா ரசம் டேஸ்ட்டு மாறிடும்.
அவ்வளோதான், கொதி வந்துருச்சு.
அவ்வளோதான், கொதிச்சிருச்சு, அவ்வளோதான், கொதி வந்துருச்சு. இதுதான் ஆஃப் பண்ணியாச்சு. இதுதான் மெயினு.
சோறு எடுத்துட்டு வாங்க.
இதுதான் லாஸ்ட்டு டைமில் இதுதான் வந்து இப்படி தான் கொதிக்க விடணும்.
சோறு இருக்கு.
ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா ரசம் டேஸ்ட்டு மாறிடும். ஒரு கொதியல் வந்தாலே முடிஞ்சு போயிடுச்சு.
எங்க சோறு எடுத்தா? சோறு எடுத்துட்டு வா.
ஓகே நண்பா, அதே மாதிரி எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நான் உங்கள்கிட்ட நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரியுங்க நண்பா. அதே மாதிரி என்னோடய வீடியோலாம் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. ஓகே, நான் பாருங்கள் நண்பா, ரசம் கொதிச்சிருச்சு. அப்புறம் சாப்பிடவும் போகிறோம். இதை மாஸ்டர் சாப்பிட போகிறாரு, நான் இல்லை.
எனக்கு அப்புறம் நான் சாப்பிடுவேன் நண்பா. மாஸ்டர் டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவார். ஓகே நண்பா. ஓகே, இப்போ போட்டாச்சு பாருங்கள், கலர் பாருங்கள், குடிக்கணும்.
ரசத்தை இன்னைக்கு குடிக்கணும் குடிக்கணும், டயர்டாக இருக்குது.
ஓகே நண்பா, பாருங்க, மாஸ்டர் சொல்கிறாரு ரசத்தை குடிக்கணுமா. ஸோ நல்லா குடிப்பார் போல். ஸோ இதுதான் இந்த பாருங்கள், மசாலா கருவாடு பண்ணியிருக்காரு நண்பா.
தொக்கு தொக்கு
இது காமிக்கவே இல்லை நம்மள்ட்ட.
தொக்கு கருவாடு தொக்கு,
தொக்கு தொக்கு கருவாடு வச்சுருக்காரு.
ரசமும் கருவாடு தொக்கும்.
கருவாடு இந்த மாசின்னு சொல்லுவாங்களே அது. இப்போ பாருங்கள், மாஸ்டர் சாப்பிட போகிறாரு. பார்த்துட்டு சாப்பிட பாருங்கள். பாருங்கள். ஆ சார், எப்படி இருக்குது?
கையை காட்டணும்.
ம் அப்படி.
அப்படி காட்டல, இப்படி காட்டுறேன். அப்படி காட்டுங்க.
ஆ சூப்பர்.
அருமை.
இப்படி காட்டுங்க, இப்படி.
ஆ ஆ பாருங்க
மற்றவருக்கு வந்தா சொல்ல.
இதை கொஞ்சம் வச்சு இந்த தொக்கை இப்படி வச்சு
நண்பா. ஆ ஆ இந்த பாருங்கள் மாஸ்டர் எப்படி சாப்பிட்றாருன்னு. ம் ஓகே நண்பா, இதுதான் மாஸ்டர். எப்படி இருக்குது மாஸ்டர்?
அருமை.
அருமையாக இருக்கா நண்பா. இதே மாதிரி நீங்களும் இப்போ இந்தியாவுக்கே போயிட்டு வந்துட்டாரான்.
இந்தியாக்கே போயிட்டு வந்துட்டேன்.
ஸோ வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கான்.
ஆமாம்
ரசம் செம்மையாக இருக்கான். ஓகே நண்பா, அதே மாதிரி இந்த தொக்கும் வச்சு சாப்பிட்றாரு. அதுக்கும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கான் நண்பா. வேறு லெவலாக இருக்குன்னு சொல்கிறாரு. ஓகே அப்படி தானே மாஸ்டர்?
ஆமாம். ம். என் பொண்டாட்டி கூட இப்படி வைக்க மாட்டா, விஷம் மாதிரி வைப்பா.
ஒய்ஃப் கூட அது மாதிரி வைக்க பாருங்க நண்பா, செம்ம டேஸ்ட்டாக வச்சுருக்காரா. ஸோ இதுதான். அதே மாதிரி ஆமாம் ஆமாம்,
எங்கள் அம்மா நல்லா வைப்பாங்க, என் பொண்டாட்டி விஷத்தை சாப்பிடுற மாதிரி தான்.
அதே மாதிரி எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் சப்போர்ட் பாருங்கள்.
எனக்கு அவருக்கு அனுப்பிவிடுங்க பாய். அவருக்கு எனக்கு அனுப்பிவிடுங்க.
ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, எனக்காக என் வீடியோலாம் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, okay, take care, bye bye. புதுசாக அந்த வீடியோ பார்க்குறதா கண்டிப்பாக எனக்காக ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், அது ஷேர் பண்ணதுக்கு சமம். ஓகே நண்பா, okay, take care, bye bye. Okay, நன்றி.
தொக்கு வந்து ஸ்ரீலங்காவில் வச்சது.
இசாக்கல் தொக்கு வந்து ஸ்ரீலங்கா அங்கேருந்து கொண்டு வந்தார் அந்த மாசி கருவாடு.
ஆமாம்.
ஓகே ஓகே நண்பா.
பக்கத்தில் இருக்காங்க,
ம்
ம், நல்லா தான் இருக்குது.
அதை அனுப்பிவிடுங்க.
இன்னும் பொடியாக்கணும்.
ம் ஓகே நண்பா, இதுதான் அது மாசி.
நாங்கள் இடித்து போட்டிருக்கோம்.
இந்த பாருங்க, அது ஆக்சுவலி ரொம்ப ஹார்டாக இருக்குது.
இடித்து போட்டிருக்கோம்.
ஸோ அதனால் இடித்து போட்டார்.
அவர் மிக்சி இருக்கிறது தெரியாமல் இடித்து போட்டார் கை.
ஆனால் இடிச்சே தாங்க நல்லா டேஸ்ட் வரும் மிக்சியோட. ஓகே நண்பா, இதுதான். நான் சாப்பிடல, எனக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு. ஓகே நண்பா, நான் ரசம் மட்டும் குடிப்பேன். ஓகே நண்பா, okay, bye bye, take care.